காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri Andal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? வாழ்க்கையில் பயணங்கிறது தான் ஒரு பெரிய மாற்றம். நிச்சயமாக நான் நேற்று என்னுடைய நண்பரோட வீட்டுக்கு போயிருந்தேன். அதாவது தங்கராஜ் ஐயா வீட்டுக்கு போயிருந்தேன். சின்ன வீடு, அழகான வீடு. எனக்கு பேசிகிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அழகாக தென்கிழக்கில் கிளாக் வாய்ஸில் போடாமல் படிக்கட்டை ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் போடணும். தென்கிழக்கில் எப்போ நீங்கள் படிக்கட் போட்டாலும், கேன்டிலிவர் படிக்கட் போட்டாலும் அது ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் போடணும். அப்பதான் படி சரியாக உட்காரும். நான் கிளாக் வாய்ஸில் தான் போடணும்னா போட்டுங்க, எனக்கு என்ன இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்? ஏன்னா கீழே தரையை தொடாமல் போகிறது தான் பெரிய விஷயம். இப்போ நான் அது போட்டிருக்கேன். இதுக்கு முடிச்சதுக்கப்புறம் அவருடைய படிக்கட்டை போடுறேன், நிச்சயமாக பாருங்கள். அதெல்லாம் அட்டகாசமான சின்ன வீடு, ரொம்ப சூப்பரான வீடு, மனதுக்கு நிம்மதியான வீடு. நான் வந்து 5 கோடிக்கு போட்டு கட்டினேன், 10 கோடிக்கெல்லாம் போட்டு கட்டினேன்னு இல்லாமல் நம்ம வீட்டில் படுத்தா நிம்மதியாக தூங்கணும். தூங்குற வாழ்க்கை தான் அற்புதம். உண்மையிலே எனக்கு ரொம்ப மனதுக்கு இனிமையாக பிடிச்சிருந்துச்சு. வீடு வந்து ஒரு கிச்சனில் எக்ஸாஸ்ட் கரெக்டாக வச்சுருக்காரு, ஜன்னல் கரெக்டாக கிழக்கில் வச்சுருக்காரு, வடக்கில் தெற்கில் வச்சுருக்காரு, அந்த சிங்க இதை தொடாமல் வச்சுருக்காரு. நீங்கள் நல்லா பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸு 59 நிமிஷம் போட்டிருக்கேன். நல்லா நிச்சயமாக பாருங்கள். வீடு கட்டுறங்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்துங்க. அவர் ஆனால் ஒரு பெரிய விஷயம், அவர் வீட்டுக்குள்ளே டாய்லெட் போடல, வெளியில் போட்டுக்கிறேன்ட்டார். ஒரே வார்த்தை, எனக்கு ஒரு 15 மார்க் அதிகமாக கொடுங்க, நான் வீட்டுக்குள்ளே போடலைங்க, நான் வெளியே போட்டுக்கிறேங்கன்ட்டார். ஏன்னா நான் வந்து பெரிய லெவலில் ஒன்றும் நான் பெரிய பேசி நான் பெருசாக எல்லாம் ஜெயிக்கணுங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. மக்கள் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு நிறைவான வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும்னா தான் இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு. சார் மகிழ்ச்சி வேணா என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையாக சொல்கிறேன். நேற்று என்னுடைய தோழி வீட்டுக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாகவே நல்லா தோசை ஊற்றி போட்டா என் செல்லம், நல்லா சாப்பிட்டுட்டு உண்மையாக சொல்கிறேன், படுத்தா என்ன தூக்கம் தெரியுமா? ஆக்சுவலாக இன்றைக்கி கோயம்புத்தூர் அப்பாயின்மெண்ட்டு. நான் யார் வீட்லேயும் தங்க மாட்டேன் சாமானியமாக. அது யார் வீட்லேயும் நான் சாப்பிடவும் மாட்டேன் சாமானியமாக. ஏன்னா நேற்று என்னுடைய உயிர் தோழி மைதிலி வீட்டுக்கு போயிருந்தேன் நான். நேற்று போயிட்டு அங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, அதை போய் கிளியர் பண்ணிட்டு அப்புறம் நேற்றுலேருந்து இனிமேல் மைதிலிக்கு செம்ம யோகம்தான். உண்மையாக சொல்கிற, மேற்கு தொடர்ச்சி மலை பெரிய லெவலில் வேலை செய்ய நான் நிச்சயமாக நம்புகிறேன். வீட்டில் படுத்தா என்ன மாதிரி தூக்கம் வருது தெரியுங்களா? அதுதான் நான் படுத்த ஒரு நொடி பொழுது தான். படுத்தது எத்தனை மணிக்கு படுத்தேன் தெரியுங்களா? என்ன 9:30 மணிக்கு ரொம்ப படுத்தேன். படுத்த ஒத்த செகண்டில் தூங்கிட்டேன். ஃபோன் 3 ஃபோன் வந்துருக்கு, அட்டன் பண்ணல.
நான் இதை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டேன். அப்போ நம்ம ஏசி போட்டு தூங்கணுமா, கதவை திறந்து வச்சு தூங்கணுமான கான்செப்ட் இல்லை. படுத்த உடனே அந்த இடத்துல நிம்மதியாக தூக்கம் வரக்கூடிய பகுதி தான் நல்ல பகுதி. ஏன்னா ஏன் மைதிலி வீட்டில் சாப்பிட்டீங்க சார், எங்கள் வீட்டிலலாம் சாப்பிட மாட்டீங்களா சார் அப்படின்னு கேட்காதீங்க தயவுசெய்து. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, வடகிழக்கு கிழக்கு தெற்குத்து, வடகிழக்கு வடக்கு தெற்குத்து உள்ள மைதிலி வீடு அட்டகாசமான வீடு, என்ன மாதிரியே அமைப்புள்ள வீடு, தெருக்குத்துல வீடு. நான் வந்து நேற்று வாஸ்து ரீதியாக அவங்க வீட்டுக்கு போகல. தொழில் வாஸ்து ரீதியாக போனால் சாப்பிட மாட்டேன். உண்மையிலே நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக போனேன், போய் சாப்பிட்டேன். நீ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சாப்பிட்டேன். இப்போ என் தங்கராஜ் ஐயா என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு போட்ட என்னுடைய மைதிலிக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம தங்கராஜ் என்ன கேள்வி கேட்டார், நான் வீட்டுக்குள்ளே டாய்லெட் போடலண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வெளியில் டாய்லெட் போடுறேண்ணே, நான் எங்கண்ணே போடணும்? அவருடைய கேள்வி அருமையான கேள்வி, நல்ல கேள்வி, நிதானமான கேள்வி. எப்படி கேட்குறாரு அப்படின்னா, சார் நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இடம், தர, நிலம், அந்த நிலத்தை விட பேஸ்மெண்ட்டு, மனை வீடு கட்ட முடிய மனையை பேஸ்மெண்ட்டாக உயரம் உயர்த்திட்டேன். அதை விட நீங்கள் சொன்ன மாதிரி வீடையும் நல்லா உயரம் பண்ணிட்டேன். ஆனால் அவர் கேட்குற கேள்வி என்னென்னா, நான் வந்து வீட்டுக்குள்ளே டாய்லெட் அமைக்கலை, வெளியில் போட்டுக்கிறேன். இப்போ வீட்டுக்கு வெளியில் யார் டாய்லெட் போட்டாலும் இந்த பதிவு அற்புதமான பதிவு. இப்போ வீட்டுக்கு வெளியில் டாய்லெட் எங்கே சார் போடணும்? போடலாமா சார்? முதல்ல நம்ம காம்பவுண்டுக்குள்ளே நிச்சயமாக போடலாம். அது வந்து நான் போடக்கூடாத பகுதியை சொல்லிடுறேன். முதல்ல போடக்கூடாத பகுதின்னு பார்த்தா வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு போடவே கூடாது. வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனையை வடக்கு சைடுனா 3ஆக பிரிச்சுங்க, கிழக்கு சைடுனா அதையும் 3ஆக பிரிச்சுங்க, மேற்கு சைடுனா அதையும் 3ஆக பிரிச்சுங்க, தெற்கு சைடுனா அதையும் 3ஆக பிரிச்சுங்க, எல்லாத்தையும் 3 3ஆக பிரிச்சுங்க. எனக்கு என்ன, நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக நல்ல விஷயத்த சொல்கிறேன், நீங்களே சரி பண்ணிக்கலாம். நான் வந்து சரி பண்ணணுங்கிற விஷயம் இல்லை, உங்கள் நல்ல நேரம் நான் சொல்கிறேன். ஒரு பகுதியை 3ஆக பிரிச்சுக்க சொல்கிறேன். நான் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சொல்லுவாங்க 2ஆக பிரிக்க சொல்லுவாங்க. நான் 2ஆகவே பிரிக்க சொல்லல, 3ஆக பிரிக்க சொல்கிறேன். எப்படி 2ஆக பிரிப்பாங்கன்னா, ஒன்று வடக்கு சைடுனா வடகிழக்கு வடகிழக்குன்னு பிரிப்பாங்க, வடகிழக்கு வடக்கு, வடமேற்கு மேற்குன்னு பிரிப்பாங்க. நான் அப்படி பிரிக்காதீங்க, தயவு செய்து சொல்கிறத கேளுங்க. 3ஆக பிரிக்கணும். இப்போ வடக்குன்னு வச்சுங்க, வடக்கு 3ஆக பிரிச்சிங்கன்னா ஒரு பகுதி வந்து வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு, வடமேற்கு வடக்கு, இன்னொரு பகுதி மைய பகுதி இருக்கிறது வடக்கு. கிழக்கு பகுதியை 3ஆக பிரிச்சிங்கன்னா வடகிழக்கு கிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு கிழக்கு. அதே மாதிரி தெற்கு சைடில் பிரிச்சிங்கன்னா தென்கிழக்கு தெற்கு, தெற்கு தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு தெற்கு. அதே மாதிரி மேற்கை பிரிக்கலை, தென்மேற்கு மேற்கு, மேற்கு, வடமேற்கு மேற்கு. இப்போ நான் பாருங்கள் பாகம் 9ஆக பிரிச்சிட்றேன். ஆட்டோமேட்டிக்காக 9 பாகமாக பிரிச்சிட்றேன். ஒவ்வொரு சைடு என்ன அளவு இருக்கோ அதை 3ஆக பிரிச்சுங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எந்த பகுதியிலும் வரக்கூடாது. இப்போ இங்கிட்டு முதல்ல எடுத்தோடனே வடக்கு சைடில் 3 பகுதி, அதில் 2 பகுதியில் வரவே கூடாது எதுவுமே. டாய்லெட்டாக இருக்கட்டும், செப்டிக் டேங்காக இருக்கட்டும், தண்ணி தொட்டியாக இருக்கட்டும், வடக்கு வடகிழக்கு கிழக்கில் வரக்கூடாது. தென்கிழக்கு கிழக்கு கிழக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கிழக்கு, இந்த பகுதியிலையும் வரக்கூடாது. அதே மாதிரி தெற்கு சைடில் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு தெற்கு, அதே மாதிரி தெற்கு, தென்மேற்கு தெற்கு, இந்த பகுதியிலையும் வெளிப்புறத்தில் நான் சொல்கிறேன், வெளிப்புறத்தில் வீட்டோட வெளிப்புறத்தில் டாய்லெட் பாத்ரூம் அமைக்காதீங்க. மேற்கு அப்படின்னு சொல்ல தென்மேற்கு மேற்கு ப்ளஸ் தென்மேற்கு மேற்கு, இதில் டாய்லெட்டே அமைக்கக்கூடாது. அப்போ வடக்கு சைடில் 2 பாகத்தில் வரவே கூடாது, வடக்குலையும் வடகிழக்கு கிழக்குலையும். மேற்கு சைடில் மேற்குலையும் தென்மேற்கு தெற்குலையும் வரக்கூடாது, தென்மேற்கு மேற்குலையும் வரக்கூடாது. அதில் 2 பாகத்துலையும் வரக்கூடாது. மேற்கு சைடில் 2 பாகம், வடக்கு சைடில் 2 பாகம், கிழக்கு சைடில் 3 பாகத்தில் நிச்சயமாக வரக்கூடாது, தெற்கு சைடில் 3 பாகத்தில் நிச்சயமாக வரக்கூடாது. நான் சொல்கிற பாகம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ எந்த பாகத்தில் வரலாம்? மேற்கு சைடில் முதல் பாகத்தில் தென்மேற்கு அதாவது வடமேற்கு மேற்கு, வடமேற்கு மேற்கு, நல்லா புரிஞ்சுக்க, வடமேற்கு மேற்கு, வடக்கு சைடில் வடமேற்கு வடக்கு, இந்த பாகத்தில் தான், அந்த ஒத்த பாகம்தான். அந்த ஒத்த பாகத்தில் நீங்கள் ஆக்சுவலாகவே பிரிக்கணும்னு நினச்சா 12 பாகமாக அதை அமைக்க முடியும். ஆனால் கட்டம் கட்டினீங்கன்னா நிச்சயமாக இது எப்படி கட்டம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கட்டம் தான் அமையும். 8 கட்டம் தான் அமையும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே சார் அப்படின்னு கேட்குங்களா? கட்டத்தில் போட்டால் 8 கட்டம், அப்படியே கட்ட கட்டமாக பாக்ஸாக பிரிச்சிங்கன்னா 8 கட்டம் பிரிக்கும். அதில் மூளைக்குத்து இல்லாமல் அமைக்கணும். அதுலேயும் ஒரு வடக்கு சைடில், வடமேற்கு வடக்கு சைடில் அமைக்கிறது தான் ரொம்ப சாலச்சது. ஒரு 100 மார்க். இப்போ கிச்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்கிழக்கு அப்படிங்கிற ரூம் தான் சூப்பர், 100 மார்க்கு. அதுக்கு அடுத்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதே மாதிரி தான் வடமேற்கு வடக்கு சைடில், வடக்கு சைடில் தான் ஒரு டாய்லெட்டும் செப்டிக் இதுவும் போடலாம். அவருடைய கேள்வி என்னன்னா, நல்ல நிதர்சனமான கேள்வி. எப்படி கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பேஸ்மெண்ட்டை மனையை வந்து உயரம் பண்ணிட்டேன் சார். என் வீட்டோட பேஸ்மெண்ட்டாக இருக்குது சார். இப்போ இந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டத்துக்காக நான் டாய்லெட்டை போடுறதா, இல்லை மனையோட பேஸ்மெண்ட்டத்துக்காக டாய்லெட் போடுறதா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நீங்கள் வந்து வடமேற்கு வடக்கு உயர்ந்துட்டா போச்சே சார் அப்படின்னாரு. ஆனால் பேஸ்மட்டம் வீடோட பேஸ்மட்டத்தை விட உயரமாக போடக்கூடாது. வீட்டோட பேஸ்மட்டத்தை விட டாய்லெட் பாத்ரூம் வெளியில் போடுற டாய்லெட் பாத்ரூம் உயரமாக போட்டிங்கன்னா அது தவறு தான். மனையுக்கும் வீட்டோட பேஸ்மட்டத்துக்கும் இடைப்பட்ட அளவுக்கு, அதாவது மனை இருக்குது, மனை வந்து சுத்தமாக இருக்குது, -0 இருக்குன்னா அதை விட ஒரு அடி சேர்த்து போட்டுக்கலாம், 1.5 அடி சேர்த்து போட்டுக்கலாம். இந்த 1.5 அடியோட எது கூட இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட பேஸ்மெண்ட்டும் கூட இருக்கணும். இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் வடமேற்கு வடக்கு சைடில் வெளியில் நீங்கள் 100% வடமேற்கு வடக்கு சைடு தான் நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. 100% அங்கே டாய்லெட் அமைக்கலாம், காமன் டாய்லெட் அமைக்கலாம். அந்த காமன் டாய்லெட்டை தாய் சுவரையும் தந்தை சுவரையும் தொடக்கூடாது. தாய் சுவரையும் தந்தை சுவரையும் தொடாமல் உங்கள் வீட்டில் சூப்பராக அமைக்கலாம். சார் நான் செப்டிக் டேங்க் நீ செப்டிக் டேங்க்கு கீழேயே அது கீழேயே போட்டு கூடி நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு கூடியும் அந்த மெயின் சுவர்லேயே நீங்கள் சுவர் எடுத்து கட்டி அடைச்சிடலாம். அதாவது ஒரு 7 அடி 8 அடியிலையோ ஏன்னா ஒட்டு போட்டுடலாம். அதில் லோ ரூஃப் போடாதீங்க தயவுசெய்து. லோ ரூஃப்னா நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? 10 அடி ஒட்டிட்டு அதில் பரன் மாதிரி போடுறது தப்பு. எங்கே அந்த வடமேற்கில் நீங்கள் 100% உங்கள் வீட்டுக்கு வெளியில் காமன் டாய்லெட் பாத்ரூம் கட்டலாம். அதுவும் செப்டிக் டேங்க் மேலே கட்டலாம். ஆனால் நான் சொன்னக்கூடிய வடக்கு, இப்போ வடக்கில் தான் கட்ட போறீங்கன்னா வடக்கை 3ஆக பிரிச்சுக்கணும். முதல் பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 30 அடி இருக்குன்னு வச்சுங்க. முதல் 10 அடி என்னன்னா வடகிழக்கு வடக்கு, அந்த 10 அடியில் போடக்கூடாது. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு, நிச்சயம் சாரி வடக்கு, அந்த 10 அடியிலையும் என்ன பண்ணக்கூடாது, அந்த காமன் டாய்லெட்டையும் சரி செப்டிக் டேங்கையும் போடக்கூடாது. அடுத்த பகுதி, அடுத்த 10 அடி இருக்கு பாருங்க, 30 அடின்னு சொன்னேன். நீங்கள் 30 அடி இருந்தால் 30 அடியாக பிரிச்சுக்கணும், 60 அடினா 20 அடியாக எடுத்துக்கணும், 90 அடினா 30 30 அடியாக எடுத்துக்கணும். அதான் 3ஆக பிரிக்க சொல்கிறேன். அந்த 10 அடியில் நீங்கள் வந்து மூளைக்குத்து இல்லாமல் அந்த வீட்டோட மூளையும் காம்பவுண்டோட மூளைக்கு மூளைக்குத்து போடாதீங்க. மூளைக்குத்து இல்லாமல் கரெக்டாக மூளைக்குத்து இல்லாத மாதிரி செப்டிக் டேங்க் அமைச்சு அது மேலே பில்டிங் கட்டிங்க. அந்த பில்டிங்கும் மூளைக்குத்துல வரக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ ரொம்ப எக்யூட்டாக, அதாவது ரொம்ப துல்லியமாக அடிக்கணும், கணக்கு துல்லியமாக அடிக்கணும், நான் அப்படியே முடி துல்லியமாக அடிக்கணும். அப்போ இதுதான் உண்மை அந்த இடத்துல. அந்த இடத்துல எந்த இப்போ ஒருத்தர் என்ன பண்ணுவான்னா, வடமேற்கு மூலையில் தான் போடணும்னு சொல்லி வடமேற்கு மூலையிலே என்ன பண்ணுவார் அப்படின்னா செப்டிக் டேங்க் போடுவார்.
வீட்டில் ப்ராப்ளம் தீராது. வாஸ்துப்படி வீடு கட்டியிருப்பார், ப்ராப்ளம் தீர்றதுக்கு உண்டான வழியே கிடையாது. அப்போ மூளை குத்து, அந்த குத்தல் விழுந்துருச்சு அந்த வீட்டுக்கு, அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. ஒரு செப்டிக் டேங்க்கு பெருசாக 20,000 லிட்டருக்கு போட்டிருப்பார். ஆனால் தண்ணி தொட்டி போடவே மாட்டார், வெறும் போர் மட்டும் போட. அந்த வீட்டில் தான் அதை சமாளிக்கவே முடியாது. நீங்கள் வேணால் எடுத்துக்கங்க. எனக்கு என்ன, இப்போ நான் என்ன தண்ணி தொட்டி கட்டணும்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் தண்ணி தொட்டி உங்கள் வீட்டில் இருக்கணும். அதை விட செப்டிக் டேங்க் பெருசாக இருந்துச்சுன்னா வடமேற்கு பள்ளமாயிருது. அதுதான் அந்த இடத்துல கான்செப்ட். அப்போ அந்த வடமேற்கு பள்ளத்தை விட எங்கே பள்ளம் பண்ணணும்? வடகிழக்கு பூமியை பள்ளம் பண்ணணும். அப்போ வடகிழக்கு பூமியை நீங்கள் பள்ளம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பர். அப்போ உங்கள் வாழ்க்கையில் தண்ணியோடு இருக்கும் பொழுது, அந்த இடத்துல நீர்நிலைகளோடு இருக்கும் பொழுது மகாலட்சுமி நிச்சயமாக இருக்கும். அப்போ இதுதான் உண்மை. நம்ம எவ்வளோ பெரிய வாஸ்துக்காரா இருந்தாலும் அந்த இடத்த சரி பண்ணவே முடியாது. வீடை போய் பார்ப்பான், அதை பார்ப்பான், இதை பார்ப்பான், நீ அது டிகிரியில் திரும்பி ஏதோ ஒன்று சொல்லி காரணம் சொல்லிட்டு ஒடியாந்துடலாம். ஆனால் செப்டிக் டேங்க் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதுதான் உண்மை. அப்போ எப்பயுமே நான் சொல்லக்கூடிய பகுதி உங்கள் வீட்டில் நான் சொல்கிறதுல சிம்பிளான விஷயம், எளிமையான விஷயத்த நான் இன்னைக்கு வாஸ்தே சொல்லி கொடுத்துட்டேன் உங்களுக்கு. ஆமாம், மூணாக பிரிச்சுங்க. ஒரு பகுதியை ஒவ்வொன்றையும் மூணாக பிரித்து பிரித்து பாட்டு பாருங்கள். நடுவில் பிரம்மஸ்தானம் உட்காரும், அதில் வீடு கட்டாதீங்க. அதுக்குள்ளே வச்சு பில்லரோ அமைப்போ போடாதீங்க. அவ்வளோதான் மேட்ரு. அப்போ மூணாக பிரிக்கும் பொழுது நிச்சயமாக வடமேற்கு வடக்கு சைடில் போடலாம். ஒரு நாளாக முடியாதுன்னு சொன்னால் வடமேற்கு மேற்கில் போடலாம். அடுத்த ஆப்ஷன் தென்கிழக்கில் எப்படி கிச்சன் அமைச்சு இல்லை முடியலன்னா வடமேற்கில் போடுறோம். அது மாதிரி ரெண்டாவது ஆப்ஷன் எதுன்னா மேற்கு, வடமேற்கு மேற்கு. அதையும் மூணாக தான் பிரிச்சுக்கணும். அதையும் மூணாக பிரித்து தான் கரெக்டாக அமைக்கணும். அப்போ மனையோட மட்டம் இருக்குது பாருங்க. ரோடுன்னா ரோடை விட மனை வந்து உயரமாக இருக்கணும். மனையை விட நல்லா கேட்டுங்க, மனையை விட உங்களுடைய பாத்ரூம் டாய்லெட்டு காமன் டாய்லெட்டு உயரமாக போட்டுக்கலாம். அதை விட பேஸ்மெண்ட்டும் உயரமாக இருக்கணும். அப்போ பார்த்துங்க, அப்போ பேஸ்மெண்ட்டை விட நம்ம வீட்டோட பேஸ்மெண்ட்டை விட உங்கள் வீட்டில் பழைய வீட்டிலலாம் நான் உயரமாக போட்டிருக்கேன் சார் அப்படின்னா என்றைக்குமே ப்ராப்ளம் தான். அது வந்து தென்கிழக்குலேயோ அல்லது வடகிழக்குலேயோ தென்மேற்குலேயோ எந்த இடத்துலையுமே காமன் டாய்லெட் வெளியில் வரவே கூடாது. வரக்கூடிய ஒரே பகுதி வடமேற்கு வடக்கு பகுதியில் மட்டும்தான். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும் நிச்சயமாக. அதாவது வீட்டோட சுவர், காம்பவுண்டோட சுவர், தாய் சுவர் தந்தை சுவரை தொடாமல் நீங்கள் டாய்லெட் செப்டிக் டேங்க் கட்டி அது மேலே அந்த இதுலேயே தூக்கி நீங்கள் அழகாக கட்டி ஒட்டிக்கலாம். என்னுடைய கருத்து. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னா இது போன்ற அமைப்பை செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இன்றைக்கி நான் சொன்ன வெளிப்புறத்தில் டாய்லெட் போடலாமா, அது எந்த பகுதியில் போடலான்னு அற்புதமாக நான் சொல்லியிருக்கேன். போய் பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரதமருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.